போட்டாங்க.
நான் நூறு ஆளுக்கு ஃபோன் பண்ணிப்பா.
காலகட்டங்களில் தொழிலாளியை டிரான்ஸ்ஃபர் போட்டுதான் ஒரு நிகழ்வு நடந்தது.
ஆ, நூறு ஆளுக்கு ஃபோன் சயன் தரல
அப்போ கூட ஒரே வார்த்தை என்ன சொன்னேன், யாரும் அந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்காதீங்க, அப்படியே அந்த டிவிஷனில் இருந்துருங்க.
ஐயனா சயன் தரல.
அதை ஆய்வு பண்ணி மண்டல அலுவலர் அதை கேன்சல் பண்ணிட்டாரு.
ஆ, நூறு ஆளுக்கு తెలుసులే. నా నూరు వాటర్ నూరు వాటర్.
ஏன்னா திரும்ப இவங்க பண்ணாங்கன்னா ஆல்டர்னேட் பண்ண முடியாதுன்ற ஒரு காரணம்.
నాకు చెప్తే చాలు, నాకు ఫోన్ చేసి చాలు.
மேஸ்திரிங்களை அதே போல் டிரான்ஸ்ஃபர் போட்டாங்க, அப்பயும் யாரும் கேட்கல. திரும்ப இது அந்த ஒற்றுமை இல்லாததான்.
నేను వస్తా.
இனி வரும் காலையில் ஒரு தொழிலாளிக்குன்னு எந்த ஒரு இன்னல் ஏற்பட்டாலும் ஒற்றுமையாக அந்த தொழிலாளி இருக்கணும்னா நான் சார்ந்த டாக்டர் அம்பேத்கர் பணியாளர் சங்கத்தின் சார்பாகவும் என்னுடன் பணிக்கின்ற அனைத்து சார்பாகவும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன்.
సరే సరే.
நன்றி, வணக்கம். நாளில் பதிவு பண்ணுகிற அதே போல இந்த பணி ஓய்கின்ற பணியாளர் பல முறை நான் இதே சொல்லிட்டேன், மற்ற துறையில் பணி செய்கின்ற அந்த பணியாளரோட பாராட்டுகின்ற வகை வந்து வேற லெவல். அவர் அரங்கத்தில் ப அது ஜோனில் பாராட்டுவாங்க, அவங்களுக்கு அவ்வளோ அங்கீகாரம் பண்ணுவாங்க, அந்த இருக்கிற அதிகாரி வருவாங்க, எல்லாமே பிறந்துக்காங்க. இந்த துப்புரவு பணினாலே வேலை செய்கிற வரைக்கும் தான். ரோட்டில் குப்பை வச்சு குப்பையோடு போயிடும். அந்த அதிகாரம் வந்து யாரும் தர மாட்டாங்க. மற்ற துறையில் செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு பாராட்டு வந்து ஜோனில் நடக்குது. அதே போல் ஜோன் ஃபோரில் பணி வருகின்ற பணியாளருக்கு பணி வருகின்ற அணிக்கு ஒரு செக்கு. ஆனால் இவருக்கு வந்து அது மக்களுடைய நன்மதிப்பை பெற்றவர். எந்த குறையும் அந்த செய்கின்ற பணியை தன்னுடைய மக்கள் அந்த இருக்கிற மக்கள் சுகாதாரமாக வாழ்வதற்கு தன்னுடைய பங்களிப்பை பயன்படுத்தியவர் சாமி கண்ணு. அவருடைய பணியை பாராட்டுகின்ற வகையில் அவர் வந்து ரெண்டாயிரத்தி எட்டில் நிரந்தர பணியாளராக பணி நியமனப்பட்டார். அதனால் ஓய்வு கால ஓய்வூதியம் நமது தமிழக முதலமைச்சர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவருடைய ஏப்ரல் மாதத்தில் பணி ஓய்வு வருகின்ற கண்டிப்பாக வரும். அந்த வருவதற்கு சாமி கண்ணு அவளை கண்டிப்பாக அதை பலனை அவர் அனுபவிப்பார் என்ற, ஏன்னா அவருடைய பணி முதல் ரிட்டையர்ட் ஆகலை. ஏன்னா அவங்க இப்போ போட்டால் கூட அந்த ஸ்கீம் போட்டால் கூட ஒரு அந்த காலகட்ட
எந்த ஒரு சின்ன வேலை சொன்னாலும் தட்டாமல் செய்யக்கூடியவர், நல்லா செய்ய பணியாற்றியவர். இன்னைக்கு ரிட்டையர்ட் ஆகும் போது அவரை வந்து நல்ல முறையாக நம்ம வாழ்த்தி வழி அனுப்பணும்னு வேண்டுகிறேன்.
வெளியே எவ்வளோ பேசுவாங்க, வெளியே எவ்வளோ பேசல.
நீங்க வந்த வாட்டி எப்படி வேலை செஞ்சாரு அது சொல்லணும்ல.
கோட்டம் கோட்டம் தொண்ணூத்தாறில் பணிபுரிந்து பணி ஓய்வு பாராட்டு விழா நமது சாமிக்கண்ணு அவருடைய பணி ஓய்வு பாராட்டு விழாவுக்கு வருகை புரிந்திருக்கின்ற கோட்டத்தினுடைய துப்புரவு ஆய்வாளர் அன்பு சகோதரி அவர்களே, துப்புரவு மேஸ்திரி அவர்களே, மாமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரி தனலட்சுமி சரவணன் உடல்நிலை சரியில்லாதனால நிகழ்ச்சிக்கு முன்னாடி வந்து அவருக்கு உரிய மரியாதை செலுத்திட்டு போயிட்டாங்க.
வெளியே ஒன்னா பேசுவோம், உள்ள பேச மாட்டேன்னா என்ன அது?
அவருக்கு இந்த தருணத்தில் நன்றி கூறி இன்று பணி ஓய்வு பெறுகின்ற அன்பு சகோதரர் சாமிக்கண்ணனுடைய பணியை நமது தொழிலாளர்கள் எல்லாரும் பார்த்துருப்பாங்க. அந்த ஏரியாவில் போனால் சாமி கண்ணு தான் மூணு மணிக்கு வீட்டுக்கு வருகிற ஒருத்தர் அவர் தான். எல்லாமே ஒன்றரை மணி கிளம்பிட்டா கூட அவரு கரெக்டாக மூணு மணி தான் போவார். இனிமேல் வீட்டில் எப்படி
இப்படி பாருண்ணா, இப்படி பாருண்ணா, இப்படி பாருண்ணா, இப்படி பாருண்ணா.
ஏன் மேக்கப் பண்ணாத வந்து நின்னுக்கிறாரு? செருப்பு செருப்பு போட்டு.
இரு இரு, இந்த சால் வந்து.
பாருங்க பாருங்க.